Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் ஃப்ராக் நைட்டியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 50 பீசஸ் கிட்ட வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சதா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட தர்ஷா சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. ஓகேங்களா? இன்றைக்கி ஸ்பெஷல் லான்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் நைட்டி ஸ்டாக் வந்திருக்கு. தென் வந்து 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய ராஜா ராணி காட்டன் நைட்டி ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பட்டர் காட்டனில் 290 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி குர்த்தி பேட்டர்னில் வரக்கூடியது. ஓகேங்களாடா? அந்த மாதிரி டபுள் டோனில் குர்த்தி பேட்டர்ன் வரும். ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210. மினிமம் 3 எது வேணால் சூஸ் பண்ணி எடுக்கலாம். மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India. First one வந்து பா நெக்கில் குர்த்தி பேட்டர்ன். ஓகேங்களாடா? குர்த்தி பேட்டர்ன் நைட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 210. ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உல்டா பல்ட்டாவோட வரும். ஸ்லீவ் லென்த்து நிறைய பேர் கேட்கிங்க. ஸ்லீவ் வந்து நல்லாவே ஒரு நல்ல ஒரு ஹாஃப் ஸ்லீவோட ரேஞ்ச் இருக்கும். ஓகேங்களாயா? 5 இன்ச்சஸ் to 7 inches வரை இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 48 இன்ச்சஸ் இருக்கும். ஹைட்டு 58 இன்ச்சஸ் இருக்கும். ஓகே, பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. ஓகேங்களா? மினிமம் 3 எடுத்தால் free shipping all over India. Wholesale rate தான். உங்களுக்கு சிங்கிள் பீஸ் 2 பீஸ் கூட வேணா வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் 2 பீஸ் எடுக்கிங்கன்னா 45 ரூபா ஷிப்பிங் வரும். ஓகேங்களாயா? All over India 45 rupees shipping வரும். இதுவே மினிமம் 3 எடுத்தீங்கன்னா all over India free shipping. ஓகேங்களாயா? Dark pastel green with dark green. Next dark green with pastel green. டோட்டலாக 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வித்து பானைக்கு நீட்டான ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்து சூப்பரான பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. உங்களுக்கு சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது சூப்பரான ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ். ஓகேங்களா? இது வந்து 290 GSMல வரக்கூடிய pure cotton nighty normal sleeve. ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது நார்மல் ஸ்லீவில் வரக்கூடிய frock nighty. Puff sleeve frock nighty next stock வரும். ஓகேங்களாடா? இதில் அடுத்து பார்த்துக்கிட்டே வருவோம். இப்போ பார்க்குறது normal sleeve with frock nighty. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃப்ளீட்ஸோடு வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருப்போம். வித்தவுட் ஜிப்பில் சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நார்மல் ஸ்லீவ் வித் ஃப்ராக் நைட்டி. ஓகேங்களா? Dark green with pink, pink with dark green, navy blue with dark red colour combo, Red with navy blue colour, without zip, U neck pattern, soft cotton, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா brown with blue, blue with brown, ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ரொம்ப அழகான பேட்டர்ன்யா. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 210. மினிமம் த்ரீ எடுத்தால் free shipping all over India. ஒரே கேட்லாக், ஒரே பேட்டர்னில் தான், ஒரே சைஸில் தான் மூணு பீஸ் எடுக்கணுமானா கிடையாதுப்பா. உங்களுக்கு எந்த இது வேணாலும் எடுத்துக்கலாம். மிக்ஸ் மேட்ச் பண்ணி எது வேணால் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 3/4 ஸ்லீவில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி, ஓகேங்களாயா? டபுள் கலரில் வரும். நெக் என்ன கலரில் ஸ்டிச் பண்ணிருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் வரும். செம்ம சூப்பரான 3/4 ஸ்லீவு. ரேட்டு கேட்டிங்கன்னா 230, 230. சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. Soft cotton, 300 GSM, pure cotton nighty with 7 inches zip. தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் கலெக்ஷன். பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. Peacock colour with orange, orange with peacock colour, brown with black, black with brown. இது வந்து ஒரு மெட்டாலிக் பிளாக் கலர், ஓகேங்களாயா? சூப்பரான கலர் காம்போ. எல்லாமே 3/4 ஸ்லீவ். தென் வந்தீங்க அப்படின்னா chocolate brown with maroon colour, maroon red, ஓகேங்களா? டோட்டலாக ஃபைவ் ஷேட் இருக்குது. 3/4 ஸ்லீவ், ராஜாராணி காட்டன், 300 GSM, pure cotton, ஓகேங்களா? யூநெக் பேட்டர்னில். நெக்ஸ்ட்டு கேட்லாக் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ், ஓகேங்களாயா? Frock nighty with puff sleeve, pure cotton. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து, பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 230. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸ் 230. மினிமம் த்ரீ எடுத்தால் free shipping all over India. Full and full frock மாடலில் சைடில் ஃபுல் வியூ வரும், வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தோம் அப்படின்னா green with brown, maroon, maroon with green, brown with orange, orange with brown, ஓகேங்களாயா? 7 இன்ச்சஸ் ஜிப்பு. தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித்து உங்களுக்கு beetroot colour, beetroot colour with navy blue colour. ரொம்ப சூப்பரான ஃப்ளாரல் டிசைனில் வரும். 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். யூனெக் பேட்டர்ன், ஓகேங்களாயா? டோட்டலாக சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில், வித்தவுட் ஜிப்பில் போட் நெக் கலெக்ஷன், ஓகேங்களாயா? டிசைன் வந்து போட் பேட்டர்ன். நிறைய கிளாத்து கொடுத்துருப்போம். போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை வியர் பண்ணிங்கன்னா அழகான ஒரு மேக்ஸி வியர் பண்ண லுக் மட்டுமே இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். வித்தவுட் ஜிப்பில் அழகான ஒரு போட் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போயா. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா maroon with Rama green, Rama green with maroon, red with violet, Violet with red colour. ஓகேங்களா? சூப்பரான காட்டன் நைட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா mustard colour with dark green, dark green with mustard colour. டோட்டலாக ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குடா. Without zip, boat neck pattern, சூப்பரான கலெக்ஷன். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்திருக்கும். சைடில் வந்து நான் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230. மினிமம் த்ரீ எடுத்தீங்கன்னா free shipping all over India. Next நாம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ். ஏன்னா நேற்று ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், சிஸ்டர் ஃப்ராக் நைட்டி போடும்போது நிறைய கலெக்ஷன் போடுங்க, அப்படின்னா தான் நாங்கள் மினிமம் த்ரீ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரே பேட்டர்னில் த்ரீ எடுக்க முடியாது அப்படின்னு. ஸோ நிறைய அந்த தடவை கொண்டு வந்திருக்கோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து சூப்பரான ஃப்ராக் நைட்டி வித் பஃப் sleeve. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போப்பா ஃப்ராக்லையுமே. சிங்கிள் பீஸ் 230. மினிமம் த்ரீ எடுத்தால் free shipping all over India. இது கலர் பார்த்தீங்க அப்படின்னா peacock with pink, pink with peacock, orange with ash colour, ash colour with orange colour, maroon with mehndi green, mehndi green with maroon. டோட்டலாக ஆறு கலர் இருக்குப்பா. வித்தவுட் ஜிப்பு, சூப்பரான சிங்கிள் லீஃப் பேட்டர்ன். ஓகேங்களாயா? மினிமம் த்ரீ எடுத்தால் free shipping all over India. Single பீஸோட ரேட்டு 230. எங்கேயுமே நீங்கள் இந்த ரேட்டுக்கு ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ் வாங்கவே முடியாது. இவ்வளோ கலெக்ஷன் கட்டாயம் வாங்க முடியாது. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் வித் மெரூன் காம்பினேஷனில் வரக்கூடிய ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவ். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போயா. கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் வித் மெரூன், அதில் குட்டி மீன் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறோம். சிங்கிள் பீஸ் 230. மினிமம் த்ரீ எடுத்தால் free shipping all over India. Chest size 48 inches, height 58 inches. Premium quality, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாடா? Parrot green with dark green, brown with dark brown, dark brown with light brown. டோட்டலாக ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது வித்து உங்களுக்கு ஃபிஷ் டிசைனில். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி வித் பஃப் ஸ்லீவில் சூப்பரான ரேடியம் கலர் காம்போ. ஓகேங்களாடா? Radium green with black colour combo. சூப்பரான கலர்ஸு வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். Puff sleeve with frock nighty. Colours பார்த்தோம் அப்படின்னா black with green, green with black, red with brown, brown with red colour combo. ஓகேங்களாடா? Single piece 230. Minimum three எடுத்தால் free shipping all over India. Ash colour with dark navy blue, navy blue with ash colour combo. டோட்டலாக ஆறு அவைலபிள் இருக்குது. வித் யூநெக்கு சூப்பரான பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஓகேங்களாயா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான stone nighty and original batik, 300 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய stone nighty and batik nighty with zip தான் பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ரேடியம் க்ரீன், சூப்பரான கலர்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா navy blue with sky blue, Navy blue with sky blue ரெண்டு பீஸ் இருக்குது. அதாவது எத்தனை பீஸ் இருக்குன்றதை கரெக்டாக நான் வீடியோலே காமிச்சிருவேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத அப்படியே புக் பண்ணிக்கோங்க. கவுண்ட் அவைலபிள் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா maroon with red colour. Maroon with ரெட்டில் ரெண்டு பீஸ் இருக்குது. Dark green with pastel green, dark green with parrot green, pink with orange. இதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுப்பா, அவ்வளோ பியூட்டிஃபுல் கலரு. டார்க் ராணி பிங்க் வித் ஆரஞ்சு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான combination. Rani pink with orange, Rani pink with ஆரஞ்சுலேயே மூணு இருக்குது, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா peacock with radium green, peacock with radium green. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே கம்ப்யூட்டர் ஸ்டோன் இருக்குது. ஹெவி டிசைனர் சாரியில் யூஸ் பண்ணக்கூடிய அதே ஸ்டோனுக்கு தான் பண்ணியிருக்கோம். மிஷின் கட்டு, நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நம்ம ஸ்டோனுக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. டோட்டலாக இத்தனை பீஸு ஸ்டோனில் இருக்குப்பா, சண்டை போடாதீங்க, இவ்வளோ அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டேன், சரிங்களாயா? எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்டிக். 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் பட்டிக் காட்டன் நைட்டி. நல்ல மொத்தமாக இருக்கும் கிளாத்து. எனக்கு நல்ல கிளாத்து திக்காக வேணும் சிஸ்டர், டிரான்ஸ்பரன்சியே இருக்கக்கூடாது அப்படின்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். பியோர் பட்டிக், ஓகேங்களா? ஒரிஜினல் பட்டிக்கு. இனிமேல் வர காலம் ஃபுல்லாகவே சம்மர் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி பட்டிக்கு பியோர் காட்டன் ராஜா ராணி 300 ஜிஎஸ்எம்மில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். சம்மருக்குள்ள வேதமே நமக்கு தெரியாது, ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா red with orange, next black with green, black with maroon with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா black with purple, maroon with yellow, maroon with red colour combo. டோட்டலாக ஆறு அவைலபிள் இருக்குடா. பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸு 6 பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான், ஓகேங்களா? Thank you so much all. பிடிச்சிருந்ததா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் நிறைய நிறைய அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. Thank you all, bye.